அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாக இந்த உலகத்தில் நாம் ஏன் தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், ஜக்காத்து கொடுக்குறோம், ஹஜ்ஜு செய்கிறோம், வருஷ வருஷம் உம்ராக்கள் செய்து கொண்டு இருக்கோம்? எதற்காக வேண்டி? நாம் சொர்க்க வெல்ல செய்ய சொர்க்கம் செல்ல வேண்டும் என்ற ஒரு உந்துதல், ஒரு ஆசை, இயல்பான ஒரு விஷயம்தான். ஒரு மனுஷனை இந்த வணக்க வழிபாடுகள் மட்டுமே சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லும் என்று இருந்தால் அதற்கு வானவர்களே போதும். எதற்காண்டி மனிதனை இந்த உலகத்தில் பல உறவுகளோடு பல சொந்த பந்தங்களோடு சேர்த்து படைத்திருக்கிறான் என்று சொன்னால், அந்த உறவுகளுக்கு மத்தியில் நீ எப்படி வாழுகிறாய் என்பதை கணித்து தான் ஒரு மனிதன் சொர்க்கவாசியா நரகவாசியா என்பதை வணக்க வழிபாடுகளுடன் இதுவும் தீர்மானிக்கிறது என்கிறான் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக சஹீஹ் முஸ்லீமில் ஒரு ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அர்ரஹமு, இந்த இரத்த பந்த உறவுகள் இருக்கிறது அல்லவா, முஅல்லகத்தும் பில் அர்ஷ், அல்லாஹ்வுடைய அர்ஷோட தொடர்புடையதான். தகுல், அந்த இரத்த பந்த உறவுகள் அல்லாட்ட சொல்லுமா, மன் வசலனி, என்னை யாரெல்லாம் சேர்ந்து வாழ்ந்தார்களோ, வசலஹுல்லா, அல்லாஹ் அவர்களை சேர்ந்து வாழுவான். மன் கத்தாயனி, என்னை யார் யாரெல்லாம் இந்த உலகத்தில் துண்டித்து வாழ்ந்தார்களோ, கத்தாஹுல்லா, அல்லாஹ் அவர்களையும் துண்டித்து விடுவான் என்குமாம். இரத்த பந்த உறவு அல்லாஹ் துண்டித்து விட்டால் நம்மளுடைய நிலை என்னவாகும்?